வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக ஒரு இன்சிடென்ட் நடந்தது. எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸு. என்னை பார்க்கறதுக்கு சடனாக டி நட்ராஜன் வந்திருந்தார். அதோடு சேர்த்து அவருக்கு கோச் பண்ணி அவரை நீயும் கிரிக்கெட் ஆட முடியும், அவங்க வீட்டில் பேசி படிப்போட கிரிக்கெட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, பையனுக்கு கிரிக்கெட் நல்லா வருதுன்னு சொன்ன ஜெயபிரகாஷும் கூட இருந்தார். ரெண்டு பேரும் பர்சனல் விஷயமாக என்னை பார்க்க வந்திருந்தாங்க. நியர்லி ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் தம்பி நட்ராஜனோடையும் அவரோட ஃப்ரெண்டு ஜெயபிரகாஷோடையும் நான் ஸ்பெண்ட் பண்ணேன். இது எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம். டி நட்ராஜன் வந்து உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டுங்கிறது தான் சொல்லணும். கிளியர் எக்ஸாம்பிள். வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு வெறி இருந்தால் நீங்கள் என்ன வேணால் செய்யலாங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, அவர் ஒரு லெஃப்ட் ஹேண்டர். ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலராக இருக்கிறது பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா நேச்சுரல் பால் வந்து உள்ளே வரும், இன்ஸ்விங் வரும். கிரிக்கெட் தெரியுங்கிறவங்களுக்கு பால் ஸ்ட்ரைட்டன் ஆச்சுனாலே, பிச்சாகி உள்ளே போகாமல் ஸ்ட்ரைட்டன் ஆகிடுச்சுனாலே, அது மாதிரி ஈவினிங் கண்டிஷனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு விக்கெட் நிச்சயம். அவர் ஆடின டைமில் ஜஹீர் கான், ஆஷிஷ் நெஹ்ரா அவருக்கு முன்னாடி இந்தியாவுக்கு பெரிய லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர்ஸாக இருந்தாங்க. இந்தியாவுக்கு ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர் தேவைப்பட்டுட்டு இருந்தது. அவர் வந்து இந்தியாவுக்கு ஆடினது, அதுலேயும் மெயினாக ஒரு மேட்ச் ஆடினது வந்து ஆஸ்திரேலியாவில் அவர் டெஸ்ட் மேட்ச் ஆடவே போகல. மற்ற எல்லா பிளேயர்ஸ்க்கும் இன்ஜுரி ஆனதுனால அவரை டெஸ்ட் மேட்ச் ஆட விட்டாங்க. அதில் இம்பார்ட்டண்ட்டாக ரெண்டு விக்கெட் எடுத்தார். காபாவில் முப்பத்தி ஆறு வருஷமாக யாருமே ஆஸ்திரேலியாவை தோக்கடிக்காத காபாவில் இப்போ இந்தியா அவங்கள தோக்கடிச்சாங்க. ரீசெண்டாக ஷமார் ஜோசஃப்ங்கிற ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வெஸ்ட் இண்டீஸ்க்காக போட்டு ஆஸ்திரேலியாவை திரும்பி அதே கிரவுண்டில் தோக்கடிச்சார் பிங்க் பாலில். ஷமார் ஜோசஃபுக்கும் டி நட்ராஜனும் பேரலாக நீங்கள் பார்க்கலாம். டி நட்ராஜன் வந்து ஷமார் ஜோசப் மாதிரி ஈக்குவலாக கஷ்டப்பட்டவர் தான். அவங்க அப்பா வந்து பெருசாக ஒன்றும் செய்யலை. அவங்க அம்மா தான் ஒரு சிக்கன் கடை வச்சு குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் நட்ராஜன்ட்ட கேட்டேன், அந்த கடையை என்னடா பண்ணேன்னு. அந்த கடையை நான் தான் சார் இன்னும் வாடகைக்கு வச்சிட்ருக்கிறேன், விலை கேட்குறேன் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வாடகை கட்டி பூட்டி வச்சுருந்தேன், இப்போ எங்கள் சித்திகிட்ட கொடுத்துருக்கேன்னு சொன்னார். அம்மா ஃபுல் ரெஸ்ட்டு கொடுத்துட்டேன், இனிமேல் அம்மா வந்து கடையெல்லாம் பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாருன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நார்மலாக நம்ம ஊரில் எப்படின்னா, படிக்கணும், மார்க் வாங்கணும், காலேஜில் போகணும், ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு பையன் காப்பாற்றுவான்னு எதிர்பார்க்குற இடத்துல ஒரு கேரியரே மாற்றி எடுத்து கிரிக்கெட் அவனோட திறமையில நம்பிக்கை காமிச்சு கிரிக்கெட்டே ஸ்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு அவரை சம்பாதிச்சு காமிச்சிருக்கிறார். அதை சம்பாதிச்சது இந்தியா அளவுக்கு ஆடிட்டார். இத்தனை நாள் அவங்க அம்மா வந்து அவரை கடைசியில் ஒரு டிஎன்பிஎல் மேட்ச்சில் தான் நேராக பார்த்தாங்களே தவிர அது வரைக்கும் அவங்க அம்மா அவரை நேராக வந்து கிரிக்கெட் மேட்ச்லேயும் பார்த்தது கிடையாது. இங்கிலீஷே சரியாக தெரியாத பையன் ஹார்ட் ஒர்க்னால எவ்வளோ தூரம் வந்திருக்கான்னு பாருங்கள். அவரோட நண்பர் நான் ஜெயபிரகாஷ்ட கேட்டும்போது, நாங்கள்லாம் இப்படிலாம் வருவான்னு எதிர்பார்க்கலைங்க. தமிழ்நாட்டில் வந்து ஃபஸ்ட் டிவிஷன் கிரிக்கெட் ஆடி ஒரு வேலை முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா சம்பளத்தில் கிடச்சிரும், இவ்வளோ தான் எதிர்பார்த்தேன். அவன் தமிழ்நாட்டுக்கு ஆடுவானே நான் எதிர்பார்க்கல. கடைசியில் அவன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஆடலை, இந்தியாக்கே ஆடிட்டான் அப்படின்னாரு. அவர் இந்தியாவுக்கு இன்னும் பல மேட்ச் ஆடி இருப்பார். ஆனால் இன்ஜுரி வந்ததுனால எல்போவில் ஒரு சர்ஜரியும், நார்மலாக லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர்னால் லெஃப்ட் நீல தான் சர்ஜரி வரும். நான் ரைட் நீ பேக் லெக்கில் சர்ஜரி வந்திருக்கு. ரெண்டு இடத்தையும் சர்ஜரி பண்ணதுனால அவருக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கிரிக்கெட்டை மிஸ் பண்ணிட்டார். இப்போ சர்ஜரி ஆகி ஃபிட்டாக இருக்கிறாரு. ரொம்ப ரெட் பால் கிரிக்கெட் ஆட மாட்டேங்கிறாரு. தமிழ்நாடு ரஞ்சி டீமோட இப்போ டூர் பண்ணார். அவே மேட்சஸ் நிச்சயமாக ஆடுவேன் சார் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. மெயினாக ஒயிட் பால் கிரிக்கெட் ஆடி திரும்பி இந்தியாவுக்கு ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு ஆடுவேன்னு சொன்னார். இது நம்மளுக்கு எதுக்கு முக்கியம்னா, விடாமுயற்சி இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடலாங்கிறதுக்கு நட்டு ஒரு example. Only thing dedication and hard work. அவன் போட்ட ஒர்க் எத்திக்கு நம்மளால் யாருமே போட்டிருக்க முடியாது. நார்மலாக தமிழ்நாட்டில் கிரிக்கெட்னா ஒரு பர்டிகுலர் குரூப் தான் ஆட முடியும். ரொம்ப நாள் அஞ்சு பத்து வருஷத்துக்கு அந்த குரூப்பில் நானும் ஒருத்தன். எங்களை மாதிரி ஆளுங்க தான் கிரிக்கெட்டே ஆட முடியும். அதை ஒரு சினிமாவும் எடுத்திருந்தாங்க. அதெல்லாம் மாறி டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து ஒருத்தன் கிரிக்கெட் ஆடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தன் கிரிக்கெட் ஆடி மெட்ராஸுக்கு வந்து தேர்ட் டிவிஷன் ஆடி ஃபஸ்ட் டிவிஷன் ஆடி ஸ்டேட்டுக்கு ஆடி அப்புறம் இந்தியாவுக்கே ஆடுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் தாண்டி வந்திருப்பீங்க, எவ்வளோ தடுப்புகள், எவ்வளோ கதவுகள் மூடி இருக்கும், எவ்வளோ கதவுகளை உடச்சி நீ முன்னாடி வந்திருப்பாங்கிறது சத்தியமாக கிரிக்கெட் அட்மினிஸ்ட்ரேஷன் உனக்கு தெரிஞ்சால் தான் அது புரியும். நான் சேப்பாக் முன்னாடியே வளர்ந்ததுனால டெய்லி இது மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷனை நான் பார்த்துருக்குறேன். யாரை உள்ளே விடுவான், யாரை உள்ளே விட மாட்டான், உள்ளே விடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஷியர் டேலண்ட் அண்ட் ஷியர் எபிலிட்டியில் ஒரு பையன் உள்ளே வந்திருக்கிறாங்கிறது ஒரு பெரிய திறமை. நார்மலாக இது மாதிரி திறமைசாலிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அவங்க ஆடிட்டாங்கன்னா என் ஃபேமிலி எப்படி சேஃப்டி பண்ணிக்கணும், என் குடும்பத்தை எப்படி சேஃப்டி பண்ணிக்கணும், அப்புறம் என் குடும்பம், என் ஒய்ஃபு, என் குழந்தைங்களை எப்படி சேஃப்டி பண்ணிக்கணும், என் பணத்தை எப்படி நான் சேர்த்து வைக்கணும்னு தான் நினைப்பேன். அவன் என்ன ஒரு ரெண்டு மேட்ச் தான் இந்தியாவுக்கு ஆடி இருப்பான், மூணு சீசன் தான் ஐபிஎல் ஆடி இருப்பான். எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது எவ்வளோ சீசன்னு, பட் ஒரு மூணு சீசன் ஆடி இருப்பான். அவன் ஃபைனான்சியல் சேஃப்டி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கிரிக்கெட் கிரவுண்டை காசு போட்டு வாங்கியிருக்கிறோம். அதை நட்ராஜன் கிரிக்கெட் அகாடமின்னு பேர் வச்சுருக்கிறோம். அந்த கிரிக்கெட் அகாடமியில் கிரிக்கெட் கோச்சிங் நடத்துகிறோம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டோ இல்லை கொஞ்சம் ரொம்ப கம்மி தொகை வாங்கி, அதுவும் ஆட்களால் கொடுக்க முடியலன்னா கிரிக்கெட்டுக்கு ஃப்ரீயாக கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவன் இருக்கிற ஒரு கிராமம் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் கிரிக்கெட் பால் கிடைக்கிறதே கஷ்டம். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா கிரிக்கெட் பாலே கிடையாது. இவனே மெட்ராஸில் வந்து தான் கிரிக்கெட் பாலில் போட்டேங்கிறான். அது மாதிரி இடத்துல ஒரு ஃபுல் நெட் ஃபெசிலிட்டி க்ரியேட் பண்ணி, ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் க்ரியேட் பண்ணி, ஒரு கிரிக்கெட் பால் அட்மாஸ்பியர் கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம். ஒரு இருபது வருஷத்தில் தான் தமிழ்நாடை விட்டு மற்ற ஊரில் சென்டரில் ரஞ்சி ட்ராஃபிலாம் நடக்குது. இப்போ தான் நெய்வேலி, சேலம், கோயம்புத்தூர்லலாம் ரஞ்சி நடக்குது. இப்போல்லாம் மெட்ராஸில் தான் எல்லாமே நடக்கும். ஸோ அது மாதிரி ஒரு கிராமத்தில் ஒரு ஃபுல் கிரவுண்டு ரெடி பண்ணி மக்களுக்கு சே ஹெல்ப் பண்ணுறதுன்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். நீங்கள் கிரிக்கெட் நெட்ஸ் மெட்ராஸில் போட்டால் நல்லா சம்பாதிக்கலாம். பணக்கார பசங்க நிறைய பேர் வருவாங்க, கட்டுவாங்க. இதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, அந்த நட்ராஜனோட அகாடமியில் ரெண்டு பசங்க ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டுக்கு ஆகிட்டான். பெரியசாமின்னு ஒரு பையன் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்னு நினைக்கிறேன், நல்லா போட்டுட்டு இருந்தான். அவனுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. இன்னொரு பையன் இருக்கிறான், இருபது வயசு பையன் கௌதம்னு. அவனுக்கு இப்போ லேசாக இன்ஜுரி ஆனால ஆறு மாதம் ஆடலைங்கிறான். அந்த பையனும் டெஃபினட்டாக ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு ஆடுவான்னு நட்டி நம்புகிறான். ஆல்ரெடி ஆரம்பித்து ரெண்டு வருஷத்தில் ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரை அனர்த்து பண்ணிட்டான். இது மாதிரி தமிழ்நாட்டோட கிராமத்தில் பல திறமசாலிகள் இருக்கிறாங்க. கிளாஸ் சீலிங் போனாங்க இங்கிலீஷில். ஒரு ஆள் கிளாஸ் சீலிங்கை உடச்சி மேலே வந்துட்டான்னா அதுக்கப்புறம் அந்த ஓட்டை மூலமாக பல பேர் வந்துடுவாங்க. நட்டி தமிழ்நாட்டோட இளைஞர்களுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஒரு ஆள் கிளாஸ் சீலிங்கை உடச்சிட்டான், பெரிய ஓட்டை வந்துருச்சு. இனிமேல் ஒரு குரூப்பு மட்டும் கிரிக்கெட்டை டாமினேட் பண்ணாத தமிழ்நாட்டில் எல்லாருமே கிரிக்கெட் ஆட முடியும். கிரிக்கெட் நிஜமாகவே ஒரு காமன் மேன் ஸ்போர்ட்டாக தமிழ்நாட்டில் மாறிடுச்சு. அதுக்கு டி நட்ராஜன் மாதிரி ஆட்கள் ஒன்றுமே இல்லாமல் அம்மா சிக்கன் கடையிலேருந்து வெளில வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஆடினது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். என்றைக்குமே முதல்ல பண்ணவனாலும் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். பல நட்ராஜன் வரலாம், ஆனால் முதல்ல வந்த டி நட்ராஜனை தமிழ்நாடு மறக்கவே மறக்காது. இது மாதிரி ஒரு ஸ்டேடியம் ஆரம்பித்து அகாடமி ஆரம்பித்தது நம்மெல்லாம் பாராட்டணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.